ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மூணு முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கார். இருக்கிறது ரொம்ப சூப்பருங்க. பதினொன்றில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மின்னல் மாதிரி, ஒரு ஸ்பார்க்கு மாதிரின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கொஞ்ச காலம் தானே இருப்பார், ஒரு மாத காலம் தானே. அதனால் நம்ம வார பலனை சொல்கிறோம். அப்போ செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு நடக்க நடக்காத காரியங்கள், தடைபெற்ற கா இதுவெல்லாம் வந்து இப்போது சக்ஸஸ் ஆகி அது ந நம்பர் ஒன்னாக நீங்கள் நிற்க போகிறீங்க. எந்த ஒரு தடைப்பட்ட ஒரு காரியமும் இப்போ சக்ஸஸ் ஆகுங்க. ஏன்னா பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், தொடாத காரியங்கள் கூட சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் சூப்பராக இருக்கார். ஏழுக்குடையவன் ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்தில் குருவோடு அமர்ந்திருப்பது மாபெரும் சிறப்பு. அப்போது குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலில் ராகு இருக்கிறது மைனஸ் என்று சொன்னாலும் குரு பார்வையில் இருப்பது மைனஸ்னால் நிறைய சங்க இன்னல்களை கொடுப்பார், சங்கடங்களை கொடுப்பார், சில நல்லது செய்வார். ஆனால் குரு பார்க்கறதால ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதே செய்யணுங்கிற ஒரு கான்செப்டுங்க. ஆனால் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, அஞ்சில் சனி இருக்குது பார்த்தீங்களா? அவர் பத்திரமாக இருக்கிறதால அவர் நாலாம் வீட்டு அர்த்தாஷ்டம சனி நடந்தால் என்ன பலனோ, அப்படி ஒரு பலன் ஏற்படும் இந்த வாரம். அதனால் ரொம்ப எச்சரிக்கை. சனி பகவான் பொறுத்தவரையும் உங்களுக்கு தீய பலனை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த பத்தாம் இடத்துல கேது இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன், தொ தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறேன்னு இப்போ எதுவும் பண்ணக்கூடாது. இந்த பத்தாம் இடத்தில் கேது இருக்கிற வரை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தொழிலில் வளர்ச்சி செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா கடன் தான் பெருசாகும், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். வழக்கமாக என்ன ரொட்டேஷனில் போகுமோ தொழில், அந்த அதுக்கு மாத்திரம் நீங்கள் சரி பண்ணி வே வேலையை பாருங்கள், தொழிலை பாருங்கள். மற்றபடி வர்ற லாபத்தை அப்படியே கொண்டு போய் தொழிலில் போடுவோம், யார்கிட்டயே கேட்டோம் அவங்க கடனாக கொடுத்தாங்க அதையும் கொண்டு போய் தொழிலில் போடுவோம் அப்படின்னு போட்டிங்கன்னா அது அவ்வளோதான். ஏன்னா கேது பகவான் இருக்கிறத சுருக்குவாருங்க. பத்தாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது. பாவிகள் இருக்கலாம், பாம்பாவது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ராகு இருந்தால் பிரம்மாண்டம். தொழில் வந்து சாதாரண ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆரம்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு ஆரம்பிப்பீங்க தொழிலை, அது பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஆனால் கேது பார்த்தீங்கன்னா இருக்கிறது இருக்கிறத சுருக்கிட்டே வருவார். அதனால் தொழிலில் வந்து இருக்கிற வளர்ச்சி அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இது காசு பணம் எதுவும் போடாதீங்க. மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குதுங்க. அப்போ பணம் வருவாய் வருது, எங்கேருந்து வரும்? தொழிலிருந்து தானே வரும்னு நீங்கள் லாஜிக்காக கேட்கலாம். தொழிலிருந்தும் வரும். பலதரப்பட்ட வருமானம் உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலம். எப்படியில் போட்டிருப்பீங்க, யார்கிட்டையாவது கொடுத்து வச்சுருப்பீங்க, அப்புறம் வந்து இடம் வாங்கி வச்சுருப்பீங்க, இல்லை வீடு வாங்கி வச்சுருப்பீங்க, அதில் கொடைக்கூலி வரும். பிள்ளைகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு வருவாங்க. வாழ்க்கை துணையால் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி அவங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். இப்படி பலதரப்பட்ட ஒரு வருமானம் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, அது வந்து நல்லா திடீர்னு பார்த்தா மல்டிப்ளை ஆகும். இப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஒரு வருமானத்தை தரக்கூடிய காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தொழில் வளர்ச்சி இருக்குதோ இல்லையோ, பண வரவு, குடும்ப மேன்மை நிச்சயமாக இருக்க போகிறது. குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை உட்கார்ந்து பேசுவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே கணவன் மனைவி ஒற்றுமை.
அதாங்க முக்கியம் வாழ்க்கையில். வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தால் தானுங்க சந்தோஷத்தின் உச்சமே. அதனால் இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கிறார். நாலில் ராகு இருந்தால் சில பிரச்சனைகள் தருவார். மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த மாத்திருஸ்தானத்தில் ராகு இருந்தால் தா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தாய்க்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லணும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இது அப்படியே உள்டாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, எதுவும் நடக்காது, எந்த தீய ப எதுவும் நடக்காது. அப்படியே உல்டாவாகி பா நெகட்டிவ்லாம் பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகிற அனுகூலமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்த சவாரி நல்ல கிடச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீங்க. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல சம்பாத்தியம், அதை கொடப்புலி வாடகைலாம் வரும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வீடு இதெல்லாம் வாடகை விட்டுருவீங்க, அதெல்லாம் வரும். அதுவும் நாலாம் இடம் என்பது ஒரு ட்ரேடிங் பண்ணக்கூடிய இடம். நீங்கள் அற்புதமாக சம்பாத்தியம் பண்ணுவீங்க. ஷேர் மார்க்கெட் இதில் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க, அந்த வருமானம். போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் காசு பணம் போட்டுருந்தால் அதனுடைய இன்ட்ரெஸ்ட்டு, இப்படி பல ப பலவாறாக உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய காலம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, share market, இது எல்லாருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய காலம். அதில் குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவாளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நேரம். அதில் அஞ்சில் சனி இருந்தாலும் வக்ரமாக இருக்கிறதால அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலை ஏற்படும். கொஞ்சம் சனி பகவானை வழிபாடு பண்ணிக்கிங்க. போகிற இடத்துல வேலையில் தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், அதை அனுசரித்து போங்க. மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது, குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது குடும்ப மேன்மை, பொருளாதார மே மேன்மை என்று சொன்னோம். ஏழாம் இடத்தை சனி பார்த்தால் நண்பர்களுக்கும் உங்களுக்கும், நண்பர்கள் நல்லது செய்யணும்னு வந்து ஏதோ அவங்களால உபதிரவம் ஆகிடும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் நல்லா உங்களுக்கு அரவணைப்பாக இருந்திருப்பாங்க இவ்வளோ நாள் வரைக்கும். இப்போ பார்த்தா திடீர்னு அவங்க அவங்க உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறுவாங்க. எங்கெல்லாம் நம்ம சண்டை போட முடியும்? எல்லா இடத்தையும் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா நமக்கு தானே இழப்பு. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல இழப்பு வந்துடும். மனைவி கணவன் மனைவியிலேயே கருத்து வேறுபாடு வர்றது சகஜம்தான். ஆனால் விட்டு கொடுத்து போகணும். நண்பர்களும் ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு காலம் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, நன்றி மறக்கக்கூடாது. அதனால் அவங்க ஏதாவது தப்பாக பேசினாலும் இல்லை அவங்க ஏதாவது அதிகமாக அவங்க எதுவாக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை.
பாருங்க, ஏழாம் இடத்து அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடம், ஏழுக்கு ரெண்டாம் இடம், எட்டாம் இடத்துல இருக்கார். அது சூப்பர். அது குருவோடு இணைஞ்சிருக்கார். அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ இல்லை பொருட்களோ கொண்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். அதில் ஒரு சந்தோஷம். அப்போ அவங்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கிறது, ஆதாயம் இருக்கிறது. பெண்களால் ஆதாயம். வரா கடன்கள் எட்டாம் இடத்துல போய் குரு உட்காந்துருக்கார். சூப்பர். வரா கடன்கள் வசூலாகும். இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னே தர வேண்டிய பாக்கி எங்கப்பா கொடுக்க போகிறாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு நீங்கள் அதெல்லாம் மறந்தே போயிருப்பீங்க. அவங்க வந்து தேடி வந்து இந்தாங்க சார் அப்படின்னு கொடுப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வரா கடன்கள் வந்து சேரும். அற்புதமான நேரம். அரசாங்கத்தால் அனுகூலம். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம். தந்தையால் கூட அனுகூலங்கள். ஆனால் ஒன்பதில் ச சூரியன் காரகோ பாவனாசி இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களுக்கு பதினொன்னில் செவ்வாய் இருப்பது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் பதினொன்றில் இருக்குன்னா அப்போ சொத்து பத்து மூலியமாக உங்களுக்கு ஏதாவது இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, லட்சக்கணக்கில் வாங்கியிருப்பீங்க, இப்போ அது கோடிக்கணக்கில் போகும். இல்லை கொடக்கூலி வந்து நல்லா நிறைய வரும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சுருப்பீங்க, வாடகை விட்டுருப்பீங்க. இப்படி சொத்து பத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. அசுப செலவுக்கு இங்கே வேலை கிடையாது. சிறப்பான ஒரு அம்சம். ஆரம்பத்தில் விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தாலும் அப்புறம் குரு சந்திரன், குரு சந்திர யோகம், தனுசுக்கு சென்ற பிறகு குரு சந்திர யோகம், அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல போய் சந்திரன் இருக்கார். ஸோ இப்படியாக உங்களுக்கு ஒன்றாம் இடம், அதாவது ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், அவர் வந்து ப உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை ப ஒன்பது கூடிய ஒன்பது சந்திரன் பார்க்குறார். அப்போ சந்திரன் இந்த வாரம் நல்ல நிலையில் இருப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.